உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே ரிஷபராசியை சார்ந்தவர்கள் யார்? கவர்ச்சியாக பேசி காரியத்தை கச்சிதமாக முடிக்கும் ரிஷபராசி அன்பர்கள். நிதானத்தின் மூலம் எதையும் சாதிக்க முடியும் என்ற அசையாத நம்பிக்கை வைத்து தொடர் முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி காணுகின்ற ரிஷபராசிக்காரர்களே, பிறரை கவர்ந்து நல்லது செய்ய விரும்புகின்ற ரிஷபராசிக்காரர்கள், உங்களுடைய ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருக சீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை காண்பதற்கு முன்பு இந்த மாதத்திலே ஏற்படுகின்ற பெயர்ச்சிகள் என்னென்ன? செவ்வாய் ஒரு முறை, தொடர்ந்து சூரியன் ஒரு முறை, இருமுறை புதனுடைய பெயர்ச்சி. இதனால் ஏற்படுகின்ற நன்மை தீமைகளை கலந்து அதன் அடிப்படையிலே இந்த பலாபலன்கள் சொல்லப்படும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். கனிவே பெருமை என்பதற்கு ஏற்ப கவர்ச்சிகரமான தோற்றம், கனிவான பேச்சும் தெளிவான சிந்தனையும் கொண்டு அனைவராலும் விரும்பப்படும் ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் நிலுவையில் இருந்து வந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கடன் சுமைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை முறைகள் உண்டாகும்.
சமூக காரியங்களிலே தலையிட்டு திறம்பட பணியாற்றி நற்பெயரை பெறுவீர். அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகளின் உதவிகளை பெற்று வீடு மற்றும் மனைகளை வசதிக்கு ஏற்ப மாறுதல் செய்வீர்கள். திருமணமானவர்களுக்கு புத்திர பேறு கிடைக்கும். தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் காட்டி வந்த கடுமையான போக்கு மாறி உங்கள் செயல்களிலே கனிவான தன்மை நிறைந்து இருக்கும். இதனால் நற்பெயரை பெறுவதுடன் ஊழியர்களுடைய எதிர்பாராத உதவிகளும் உங்கள் மனதை மகிழ்ச்சி கொள்ளச் செய்யும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? பொருட்களை குத்தக முறையில் வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபம் பெறுவார். மின்சார கட்டுமான பொருள் விற்பனையில் ஈடுபடுபவர்கள் வளம் பெறுவார். தொழிலிலே ஏற்பட்ட நிலுவை கடன்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்பொழுது குழப்பமான மனநிலையும் இருக்கும். முன் யோசனையுடன் திட்டமிடல் அவசியம். குழந்தைகளுடைய கல்வியிலே புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு தங்கள் திறமையை நன்கு பயன்படுத்தி ரசிகரிடம் புகழ் பெறுவதுடன் பொருளாதார வகையிலே நிறைந்த முன்னேற்றத்தை பெறுவார். புதிய கோயில்கள் நிர்மாணிப்பு பணிகளிலே புதிய ஒப்பந்தங்களை பெறுவார். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? மக்களுக்காக சேவை செய்வதிலே சில காலங்கள் மந்தமாக செயல்பட்டு வந்தவர்கள் எதிர்கால கனவுகளை மனதிலே சுமந்து புதிய உற்சாகத்துடன் பணியாற்றுவார்கள். ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் அதிகரிக்கும். மாணவர்கள் தங்கள் படிப்பிலே கவனம் செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவார்கள். சக மாணவர்களிடம் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உதவுவார்கள். கிருத்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாய் செய்து முடித்து ஆதாயத்தை அடைவீர்கள். எதிர்ப்புகள் குறையும். பணவரத்து கூடும். தடை நீங்கி காரியங்கள் வெற்றிகரமாய் நடந்து முடியும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன் கிடைக்கும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீர்கள்.
ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப விஷயங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். உறவினர்களுடன் பேசும்பொழுது கவனமாய் பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது பயணங்களின் போதும் கவனம் தேவை. மிருக சீரிடம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? தொழில் வியாபாரத்திலே ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தங்களுக்கு கீழ் இருப்பவர்கள் லாபம் கிடைக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீர்கள். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உண்டாகும். எதிர்பாராத பண உதவி கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்படலாம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன இந்த ஏப்ரல் மாதத்தில்? வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வரவும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் 18, 19, 20 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் 11, 12 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 6, 5, 4, 8, 1 ஆகும். சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எதை என்று நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே தினப்பலன், ராசி பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன், வருட பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் கேட்ட அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.